இந்த செடி பாருங்கள், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இந்த செடி நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இதனோட காய் வந்து பார்த்திங்கன்னா எள்ளு காய் மாதிரியே இருக்குது. ஆனால் இலை வந்து பார்த்திங்கன்னா எள்ளு காய் இலை மாதிரி இல்லை. நான் இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இதனோட பூ கூட பாருங்கள், எள்ளு எள்ளு பூ மாதிரியே இருக்குது. ஆனால் கலர் மட்டும் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. கலர் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் கலரில் இருக்குது. ஆனால் காய் மட்டும் காய் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா எள்ளு காய் மாதிரியே இருக்குது. வித்தியாசமாக இருக்குது. இது உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா எள்ளு காய் மாதிரி இருக்கிறனால பிரித்து பார்க்கலாம். விதை எப்படி இருக்குன்னு. விதை கூட எள்ளு மாதிரியே தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், எள்ளு காயில் எப்படி விதைகள் இருக்குமோ அப்படியே தான் இருக்குதா. நான் இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நீங்கள் வந்து யாராவது இந்த செடி பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதனோட பேர் என்னன்னு சொல்லுங்கள். பார்க்கறதுக்கு அப்படியே எள்ளுக்காய் மாதிரியே இருக்குது. இலை மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்குது. எள்ளோட இலை வந்து வேறு மாதிரி இருக்கும். இந்த பூ கூட பார்த்திங்கன்னா எள்ளு பூ மாதிரியே இருக்குது. ஆனால் கலர் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் இருக்குது.